ஆதியாகமம் ஆதியாகமம் ஒன்று முதல் ஒன்று ஆதியிலே தேவன் மானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் ஆதியாகமம் ஒன்று முதல் இரண்டு பூமியானது ஒழுங்கின்மையும் எளிமையுமாய் இருந்தது ஆழத்தின் மேல் இருந்து இருந்தது தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார் ஆதியாகமம் ஒன்று முதல் மூன்று தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார் வெளிச்சம் உண்டாயிற்று ஆதியாகமம் ஒன்று முதல் நான்கு வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார் வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார் ஆதியாகமம் ஒன்று முதல் ஐந்து தேவன் வெளிச்சத்துக்கு பகல் என்று பேரிட்டார் இருளுக்கு இரவு என்று பேரிட்டார் சாயங்காலமும் விடியற்காலமுமாகி முதலாம் நாள் ஆயிற்று முதல் ஆறு பின்பு மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக கடவது என்றும் அது பிரிக்க கடவது என்றும் சொன்னார் ஆதியாகமம் ஒன்று முதல் ஏழு தேவன் ஆகாய விரிவை உண்டு ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கிற ஜலத்திற்கும் ஆகாய விரிவுக்கு மேலே இருக்கிற ஜலத்திற்கும் பிரிவுண்டாக்கினார் அது அப்படியே ஆயிற்று ஆதியாகமம் ஒன்று முதல் எட்டு தேவன் ஆதாயகிரிவுக்கு வானம் என்று பேரிட்டார் சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி இரண்டாம் நாள் ஆயிற்று ஆதியாகமம் ஒன்று முதல் ஒன்பது என்று தேவன் வானத்தின் கீழே இருக்கிற ஜலம் ஓரிடத்தில் சேரவும் வெட்டாந்தரை காணப்படவும் கடவது என்றால் அது அப்படியே ஆயிற்று ஆதியாகமம் ஒன்று பத்து தேவன் வெட்டாந்தரைக்கு பூமி என்றும் சேர்ந்த ஜலத்திற்கு சமுத்திரம் என்றும் பேரிட்டார் தேவன் அது நல்லது என்று கண்டார் ஆதியாகமம் ஒன்று பதினொன்று அப்பொழுது தேவன் பூமியானது புல்லையும் விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் பூமியின் மேல் தங்களில் தங்கள் விதையுடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனிவிருச்சங்களையும் முளைப்பிக்க கடவது என்றார் அது அப்படியே ஆயிற்று ஆதியாகமம் ஒன்று பன்னிரண்டு பூமியானது புள்ளையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே விதையை பிறப்பிக்கும் கூண்டுகளையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே தங்களில் தங்கள் விதையுடைய கனிகளைக் கொடுக்கும் விருட்சங்களையும் முளைவித்தது தேவன் அது நல்லது என்று கண்டார் ஆதியாகமம் ஒன்று பதிமூன்று சாயங்காலமும் தேவன் ஆதியாகமும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாகத்தக்கதாக வானம் என்கிற ஆகாய விரைவிலே சுடர்கள் உண்டாக கடவது அவைகள் அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காகவும் இருக்க கடவது என்றார் ஆதியாகமம் ஒன்று பதினைந்து அவைகள் பூமியின் மேல் பிரகாசிக்கும்படிக்கு வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்களாயிருக்க கடவது என்றார் அது அப்படியே ஆயிற்று ஆதியாகமம் ஒன்று பதினாறு தேவன் பகலை ஆழ பெரிய சுடரும் இரவை ஆழ சிறிய சுடரும் ஆகிய இரண்டு மகத்தான சுடர்களையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார் ஆதியாகமம் ஒன்று பதினேழு அவைகள் பூமியின் மேல் பிரகாசிக்கவும் ஆதியாகமம் ஒன்று பதினெட்டு பகலையும் இரவையும் ஆளவும் வெளிச்சத்துக்கும் இருவுக்கும் வித்தியாசம் உண்டாக்கவும் தேவன் அவைகளை வானம் என்கிற ஆகாய விரிவிலே வைத்தார் தேவன் அது நல்லது என்று கண்டார் ஆதியாகமம் ஒன்று பத்தொன்பது சாயங்காலமும் விடியற்காலமுமாகி நாலாம் நாள் ஆயிற்று ஆதியாகமம் ஒன்று இருபது பின்பு தேவன் மீண்டும் ஜீவஜந்துக்களையும் என்கிற ஆகாய விரிவிலே பறக்கும் பறவைகளையும் ஜலமானது திரளாய் திரளாய் என்றார் ஆதியாகமம் ஒன்று இருபத்தொன்று தேவன் மகா மச்சங்களையும் ஜலத்தில் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே ஜிப்பிக்கப்பட்ட சகலவித நீர் வாழும் ஜந்துக்களையும் ஜாதி ஜாதியான சகலவித பற்றிகளையும் சிருஷ்டித்தார் நல்லது என்று கண்டார் ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ரெண்டு தேவன் அவைகளை ஆசீர்வதித்து நீங்கள் பலுகி பெருகி சமுத்திர ஜலத்தை நிரப்புங்கள் என்றும் பறவைகள் பூமியில் பெருக என்றும் சொன்னார் ஆதியாகமம் ஒன்று இருபத்தி மூன்று சாயங்காலமும் விடியற்காலமுமாகி ஐந்தாம் நாள் ஆயிற்று ஆதியாகமம் ஒன்று இருபத்தி நான்கு இந்து தேவன் பூமியானது ஜாதி ஜாதியான ஜீவஜந்துக்களாகிய நாட்டு மிருகங்களையும் பிராணிகளையும் காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியாக பிறப்பிக்க கடவது என்றார் அது அப்படியே ஆயிற்று ஆதியாகமம் ஒன்று இருபத்தைந்து தேவன் பூமியில் உள்ள ஜாதி ஜாதியான காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியான நாட்டு மிருகங்களையும் பூமியில் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றையும் உண்டாக்கினார் தேவன் அது நல்லது என்று கண்டார் ஆதியாகமம் ஒன்று இருபத்தாறு கிம்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்துப் பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார் ஆதியாகமம் ஒன்று இருபத்தேழு தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார் அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார் ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார் ஆதியாகமம் ஒன்று இருபத்தெட்டு பின்பு தேவன் அவர்களை நோக்கி நீங்கள் பழகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும்